தொடர் தோல்விகளால் துவண்டு கிடந்த நம்மளுடைய சிஎஸ்கே அணி ஒரு வழியாக நேற்று நடந்த எல்எஸ்ஜி ஆட்டத்தில் ரொம்பவே அட்டகாச முறையில் விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்சது ஒரு பக்கம் சிஎஸ்கே ரசிகர்கள் சந்தோஷமா இருந்தாலும் அந்த விளையாட்டை பற்றி கொஞ்சம் நம்ம பேசியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய விளையாட்டை பற்றியும் நம்ம வந்து கொஞ்சம் பேசியே ஆகணும். நேற்று டாஸ் வின் பண்ண கேப்டன் தோனி அவங்கள பேட் பண்ண சொன்னார். நம்ம வந்து ஃபீல்டிங் எடுத்தோம். ஃபீல்டிங்கில் நம்மளுடைய வீரர்கள் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணாங்க. பவுலிங் நல்லா பண்ணாங்க. தோனியை பற்றி சொல்லணும்னா தோனி அட்டகாசமாக பிடிச்ச கேட்சு, பண்ண ஸ்டம்பிங், அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பேட்ஸ்மேன் இருக்க இடத்துல இருந்து பவுலர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரன் அவுட் பண்ணார் இல்லையா, சமத்தை உண்மையிலே செம்மையான ரன் அவுட். நாற்பத்தி மூணு வயசுல நான் வந்து சிங்கம் தான்டா, அது சாதாரண சிங்கம் இல்லை, சிறப்பான ஒரு சுறுசுறுப்பான சிங்கம்னு சொல்லி அவர் தன்னை நிரூபிச்சு காமிச்சிட்டாரு. அவர் மேலே வைக்கப்பட்ட கடுமையான விமர்சனத்துக்கு நேற்று ஃபீல்டிங் பண்ணப்ப செம்மையாக வந்து அவருடைய ஃபார்மை வந்து காமிச்சாரு. அதுக்கப்புறம் பவுலிங்கை சிறப்பாக பண்ணாங்க. நூர் அகமது செம்மையாக வந்து பவுலிங் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பேட்டிங் வந்துச்சு இல்லையா, பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தது எல்எஸ்ஜி எடுத்தது வெறும் நூற்றி அறுபத்தி ஆறு ரன் தான். அந்த நூற்றி அறுபத்தாறு ரன் எடுக்கிறதுக்கு முந்தி நம்ம கிட்டத்தட்ட இருபதாவது ஓவர் மூணு பால் வந்து மிச்சமாக இருக்குப்பா. அதாவது பத்தொம்போது புள்ளி மூணாவது ஓவரில் தான் நம்ம வந்து ஜெயித்தோம். நம்மளுடைய பேட்டிங் லைனப் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னு ஒரு சந்தோஷமா இருந்தாலும் புள்ளிப்பட்டியலில் பார்த்தோம்னா கடைசி இடமான பத்தாவது இடத்துல இருக்கும். அதாவது ரன் ரேட்டில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் பாயிண்ட் டூ செவனில் இருக்குங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய ஏழு போட்டிகளையும் ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது. ஒரு போட்டியில் தோத்தாலும் நம்மளுடைய நிலைமை வந்து பெரிய கேள்விக்குறியாயிரும். நம்ம ஜெயிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, ஜெயிச்சாலும் அதிகமான ரன் ரேட் வித்தியாசத்தில் ஏதாவது ரெண்டு போட்டியில ஜெயிச்சா தான் நம்ம புள்ளிப்பட்டியலில் குறிப்பாக பிளே ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நான்கு இடத்துக்குள்ள வர முடியும். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிஎஸ்கே வீரர்கள் வழக்கம் போல சொதப்பினாங்க. புதுசாக நம்மளுடைய டீமுக்கு வந்திருக்கக்கூடிய ரஷீத் வந்து நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு சூப்பராக விளையாண்டாரு. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா கொஞ்சம் விளையாண்டாலும் ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த வீரர்கள் வரிசையாக எனக்கு ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக விஜய் சங்கர் எதுக்கு, திரிப்பாதி எதுக்கு? தயவு செஞ்சு அடுத்தடுத்த போட்டிகளில் திரிப்பாதியவோ விஜய் சங்கரவோ தயவு செஞ்சு தூக்குனா தான் அடுத்து ஒரு நல்ல பிளேயரை கொண்டு வாங்க. இதை பற்றி போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மேத்யூ ஹைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரியும் சென்னை அணியோட டிஎன்ஏல எழுதியிருக்கு, இவங்க யாரையுமே மாற்ற மாட்டாங்க, மாற்றினா தான் வீரர்களை அடுத்து மாற்றினா தான் கண்டிப்பாக இன்னமும் நல்லா விளையாண்டு அடுத்தடுத்த ஒரு வெற்றிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் முன்னேறி போவாங்கன்னு சொல்லி மேத்யூ ஹைடன் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. விமர்சனம் சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு விஷயத்த கோபத்தோட சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த போட்டிகள் அடுத்தடுத்து யாருக்கு இருக்குன்னா மும்பைக்கு இருக்கு, பெங்களூருக்கு இருக்கு. இந்த தடவை வந்து எதுவுமே சின்ன அணி கிடையாதுங்க, எல்லாமே வலுவான அணியாக இருக்கிறனால அடுத்தடுத்த போட்டிகளை ஏழு போட்டிகளையும் நம்ம ஜெயிக்கக்கூடிய ஒரு வெற்றி மாபெரும் வெற்றியாக, குறிப்பாக ஏதாவது ரெண்டு போட்டியில் வந்து அதிகமான ரன் ரேட்டில் ஜெயிக்கணும். ஏதாவது ஒரு போட்டியில் நம்ம தோத்தோம்னா கூட அது வந்து ஒரு நம்ம புள்ளிப்பட்டியில் மேலே போகிறத காட்டிலும் பிளே ஆஃப் போகிறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் ஆகிடும். அதனால் மீதம் இருக்கக்கூடிய போட்டியில் விளையாடக்கூடிய சிஎஸ்கே அணி ஒரு நல்ல ஒரு பிளேயர்ஸை வந்து கொண்டு வந்து நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து பெஞ்ச்லேயே உட்காரப்பட்டு இருக்காங்க. அவங்களை கொண்டு வந்து விளையாட சொல்லலாம். விளையாட கண்டிப்பாக வந்துக்கிட்டு நம்ம வந்து சிஎஸ்கே அணி வந்து வேறு லெவலில் விளையாண்டு புள்ளிப்பட்டியலில் மேலே போயிட்டு பிளே ஆஃப் சுற்று கண்டிப்பாக தகுதி பெறுவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடி வாங்கின ரெண்டு டீம் வந்து நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒன்று வந்து மும்பை இந்தியன்ஸ், இன்னொன்று வந்து ஆர்சிபி. ரெண்டுமே அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் தான் விளையாட போகிறோம். ஸோ நம்ம ஜெயிச்சது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அடுத்தடுத்த போட்டி வந்து ஒவ்வொரு போட்டியுமே ரொம்பவே கடுமையான சவாலுக்குரிய, ஏன்னா அடுத்து அந்தந்த டீமும் வந்து பிளே ஆஃப் தகுதி போகிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு விளையாடணுங்கிற சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஜெயிச்சு ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கோம். அதனால் ஒவ்வொரு போட்டியுமே வந்து நமக்கு பயங்கரமான சவாலாக இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய விளையாட்டு வீரர்கள் நம்ம விஜய் சங்கரா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு விஜய் சங்கர் தேவையில்லை நமக்கு, அதுக்கு திரிபாதி தேவையில்லை, இவங்களுக்கு பதில் யங்ஸ்டருக்கு தயவு செஞ்சு வாய்ப்பு கொடுங்கிறது தான் நம்மளுடைய அத்தனை சிஎஸ்கே ரசிகர்களுடைய கேள்வி மற்றும் ஒரு நிபந்தனையாக இருக்குது. பார்ப்போம், இனி வரக்கூடிய ஆட்டங்களில் வந்து நம்மளோட சிஎஸ்கே அணி கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, ஒரு அதிகமான ரன் ரேட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணுங்கிறது எல்லா சிஎஸ்கே ரசிகர்களுடைய ஆசையாக இருக்குது. மீண்டும் ஒரு தகவலுடன்.